வறுமங்கிறா வரச்சிங்கிறா வருது பாரு புரட்சிங்கிறான், அண்ணங்கிறான் தம்பிங்கிறான் அடுத்த முதல்வர் நானுங்கிறான், சாதியத்தை வசத்திக்கிறான் தலித்தையும் சேர்த்துக்கிறான், எடுபுடி வேலைக்கு உன்னை எப்போதுமே வச்சுக்கிறான், திருந்திடத்தா உயர்ந்திடத்தா திருமாவின் எச்சரிக்கை.
சீக்கிரம் நீ திருந்திடத்தான் உயர்ந்திடத்தான் திருமாவின் எச்சரிக்கை.
ஏற்கனவே முன்னாடி மாதிரி இந்த 6 சீட்டு அப்படின்லாம் தான் வாங்க மாட்டோம்னு சொல்றாரு. அதே மாதிரி திமுகவும் அப்படி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு.
பேஸ்மெண்ட்ல வந்து காங்கிரஸ் இருக்கா அப்படின்னா கிடையாது. எங்க பாட்டி காலத்தோட முடிஞ்சு போச்சு. வேட்பாளர்னா கொஞ்சமாவது முகம் பரிச்சயமா இருக்க மாதிரி இருக்கணும்னு, இப்ப அது மாதிரியாவது இருப்பாங்களான்னா அது மாதிரி கிடையாது.
ஆமா. இப்ப sangathamizhan சார் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா 2வது பெரிய கட்சி நாங்க தான் அப்படின்னு. இப்ப நீங்க எதிர்பார்த்த அளவு சீட்டு வந்து ஒருவேளை திமுக கொடுக்கலன்னா உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
கொடுப்பாங்க, கொடுப்பாங்க.
கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு.
அதுல எந்த
பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா.
பாப்பா பாட்டு பாடுற வயசு அவருக்கு. பாரதியார் நினைப்பா பாப்பா பாட்டு எழுத.
தவெகவை பார்த்து அந்த பவள விழா கட்சி பயப்படுது அப்படின்னு அதுல மென்ஷன் பண்ணி.
வாக்கு எத்தனை சதவீதம் நிரூபிச்சிருக்காராமா எலெக்ஷன் நின்று? ஏதோ ஓரளவுக்கு மக்கள் பிரச்சனைகளையாவது இறங்கி நின்றுக்கணும். நான் உச்சியில தான் இருப்பேன், கீழே இறங்கி வரமாட்டேன். ஒரு இப்ப கவின் படுகொலை நடந்துச்சு, அந்த விஷயத்துக்கு வாயே திறக்கல. முடியாது அப்படின்னு நினைச்ச குழந்தைங்க கூட இன்னைக்கு சூர்யாவால படிச்ச ஒரு பெரிய அவங்க குடும்பத்தையே முன்னேற்ற அளவுக்கு ஆயிருக்காங்க. சாதாரண குழந்தைங்க. நீ அது மாதிரி கூட எதுவுமே பண்ணல.
எடப்பாடி கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, திமுக வந்து இந்த எஸ்ஐஆரை பார்த்து ஏன் பயப்படுது அப்படின்னு கேட்டு.
எடப்பாடி வந்து எப்பயுமே வந்து நான் தான் ஒரு முட்டாள் அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு எல்லா விஷயத்துலயுமே.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
எப்பயுமே நம்ம சேனல்ல வந்து ஒரு அருமையான பாட்டோட ஆரம்பிப்பீங்க. இன்னைக்கும் ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க.
ஆமாம், ஓகே. இப்போ தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கிற இந்த தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற டைம்ல இந்த பாட்டு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு தமிழ்நாடை பொறுத்தளவு அடுத்த தேர்தல் நெருங்கிருச்சுன்னு ஒரு பரபரப்பான சூழ்நிலை எல்லா இயக்கத்திலையும் கட்சியிலையும் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த பாடல் வந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அண்ணன் இளைய கம்பன் அவர்கள் எழுதிய இந்த பாடல் ரொம்ப அருமையான மக்களை நிறையவே உசுப்பி தட்டி உசுப்பிய இந்த பாடல்.
ம். ம்.
இதை நான் ஆரம்பத்துல இருந்து பாடுறேன். ஏன் பாடுறேன்னா, இது வந்து திராவிடர்கள் திராவிடம் அப்படிங்கிறத திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பரப்புரை பண்றாங்க.
ம்.
இப்போ திராவிடம்ங்கிற வார்த்தை வந்து ஏதோ திமுகவுக்கான சொந்தமான வார்த்தை அப்படின்னு, திராவிடம்னாலே திமுக அப்படிங்கிற மாதிரி கட்டமைச்சிட்டு வர்றாங்க.
ம்.
பட் திராவிடம்ங்கிறது எங்க தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களால உருவாக்கப்பட்ட அந்த வார்த்தை. திராவிடம்ங்கிறத அவர் தான் பயன்படுத்தினார் முதல்ல.
ஓகே. ம்.
ஸோ அதனால நம்ம ஆரம்பத்துல இருந்தே இதை வந்து கொண்டு வரோம்.
அயோத்திதாசர் என்று அறிவித்த எச்சரிக்கை, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் தன்மான எச்சரிக்கை, அம்பேத்கர் சினந்திலிருந்து அடிச்சு சொன்ன எச்சரிக்கை, நம்ம அண்ணன் திருமாவின் ஆவேச எச்சரிக்கை. எச்சரிக்கை எச்சரிக்கை எப்போது எச்சரிக்கை, ஏராள புழுகு மூட்டை எழுந்து வரா எச்சரிக்கை. எச்சரிக்கை எச்சரிக்கை ஏழைகளை எச்சரிக்கை, யாரார கிளம்பி வரா எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை. போறவன் வரவையெல்லாம் புது கட்சி ஆரம்பிச்சு தலித்த ஒசத்துறேன்னு தலைக்கு மேல கொடி பிடிச்சு சிரிச்சு நெருங்கி வரா சேரிகளே எச்சரிக்கை. எச்சரிக்கை எச்சரிக்கை எப்போதும் எச்சரிக்கை, யாரார கிளம்பி வரா எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை. இப்ப இது பாருங்க, வருமங்கிறான் வரச்சிங்கிறான் வருது பாரு புரட்சிங்கிறான், அண்ணங்கிறான் தம்பிங்கிறான் அடுத்த முதல்வர் நானுங்கிறான், சாதியத்தை வசத்திக்கிறான் தலித்தையும் சேர்த்துக்கிறான், எடுபிடி வேலைக்கு உன்னை எப்போதுமே வச்சுக்கிறான், திருந்திடத்தா உயர்ந்திடத்தா திருமாவின் எச்சரிக்கை. அந்த ஒரு ஒரு வரிகளும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்.
ம்.
ஓட்டு போடு எந்திரமா உன்னைத்தானே வச்சுக்கிறான், கட்சி கொடி தோரணத்தை காலமெல்லாம் கட்டுங்கிறான், 50 100 கொடுத்து ஒன்ன வேலை பேசிக்கிறான், அம்போன்னு விட்டு புட்டு அத்தனையும் லவட்டிக்கிறான், பகல் வேஷம் போட்டு வரான் பாமரனே எச்சரிக்கை. எச்சரிக்கை எச்சரிக்கை எப்போது எச்சரிக்கை, யாரார கிளம்பி வாரா எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை. இப்ப பிஜேபி பத்தி, சூழ்ச்சி செஞ்ச சாதி கூட்டம் சுக்கு நூறா உடையுது பார், சேரி எரிச்ச கும்பலெல்லாம் செதறு தேங்கா ஆகுது பார், திருமா வெடிகுண்டு பார் திசை எங்க வெடிக்குது பார், ஆதிக்க கோட்டையெல்லாம் அடியோடு நொறுங்குது பார், அவளை துடைக்கும் தலைவனை பார் அவரை நாம காக்கணும் பார்.
ரொம்ப அருமையான பாடல் மேடம் இது.
ஆமா
ஒரு எச்சரிக்கையாவே எல்லாருக்கும் சொல்லிட்டீங்க இந்த பாட்டு மூலியமா.
ஆமா.
ஓகே. இப்போ என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா மேடம், உங்க கட்சியை சார்ந்த அதாவது விசிகேவின் இளைஞர் அணி செயலாளர் சங்கத்தமிழன் சார் வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு. விசிகேக்கு வந்து விசிகே வந்து டபுள் டிஜிட்ல ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே முன்னாடி மாதிரி இந்த 6 சீட்டு அப்படின்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு, அதாவது கொடுத்தா வாங்க மாட்டோம்னு சொல்றாரு. அதே மாதிரி திமுகவும் அப்படி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது அண்ணா சொல்லியிருக்கிறது கரெக்டு தான். நானும் அதை பார்த்தேன். நான் அது ஜூனியர் விகடன்லலாம் வந்துருந்துச்சு.
ம். ஆமா.
என்னன்னா கண்டிப்பாக எங்களுக்கு 2 டிஜிட்டில் வந்து வேணும் தொகுதி கொடுத்தா கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவோம், அது வந்து உறுதி.
ம். ம்.
ஏன் அந்த மாதிரி சொல்கிறோன்னா, இப்போது காங்கிரஸ்க்கு வந்து 25 சீட்டு வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க, அது மாதிரி ஒரு இது அனுப்பியிருக்காங்க.
ஆமா.
இப்போ காங்கிரஸுங்கிறது ஒரு தேசிய கட்சி அவ்வளோதான். பட் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எங்கே இருக்குன்னே தெரியாது. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து மெம்பர்ஸ் வந்து இருக்காங்களா அப்படிங்கிறதே தெரில.
ம்.
இருக்காங்க ஒரு ஒரு சொற்பமாக விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த பெரிய தலைவர்கள் அந்த அந்த மாதிரி தான் இருக்காங்க, பொறுப்பாளர்கள் தான் இருக்காங்களே தவிர பேஸ்மெண்ட்டில் வந்து காங்கிரஸ் இருக்கா அப்படின்னா கிடையாது.
ம்.
எங்க பாட்டி காலத்தோட முடிஞ்சு போச்சு.
ம்.
எங்க அப்பாயி வந்து காங்கிரஸுக்கு தான் போவோம். காங்கிரஸ் கூட்டத்துக்கெல்லாம் மகளிர் அணி கூட்டத்துக்கெல்லாம் போவாங்க, அது ஓட்டு போடுவாங்க.
ம்.
அதெல்லாம் அப்போ.
ம்.
அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி காங்கிரஸ் ஒரு கூட்டம் அங்கே வந்து மக்கள் உட்காந்து சேர்ந்து உட்காந்து போனதாக நாங்கள் பார்த்ததே கிடையாது.
ம்.
நான் பார்த்ததில்ல. அப்போது அப்படி ஒரு இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் வலுவாக இல்லாத ஒரு காங்கிரஸ் அமைப்புக்கு தேசிய கட்சி அப்படிங்கிற ஒரே முதல்ல அவ்வளோ வேட்பாளர்கள் இருப்பாங்களானே தெரில. காங்கிரஸில் 25 வேட்பாளர் இருப்பாங்களானே தெரில.
25 பேரு. ம்.
சொல்லிக்கிற மாதிரி வேட்பாளர்னா கொஞ்சமாவது முகம் பரிச்சயமாக இருக்க மாதிரி இருக்கணும்ல.
ம்.
இப்போ அது மாதிரியாவது இருப்பாங்களான்னா அது மாதிரி கிடையாது.
ஆமா. ம்.
பட் அதனால் அதுலேருந்து எடுத்து எங்களுக்கு தாராளமாக வந்து திமுக வந்து கொடுக்கணும், கொடுப்பாங்க.
ம்.
எங்களோட அதாவது அவங்களுக்கு தெரியல கூட்டணி கட்சியில் இவங்களுக்கு என்ன வலிமை, இந்த கட்சிக்கு என்ன வலிமைங்கிறது கண்டிப்பாக தெரியும், தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
அதனால கண்டிப்பாக அவங்க 2 டிஜிட்ல எங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நாங்கள் நம்புகிறோம்.
ம். சென்னையில வந்து சீட்டு குடுப்பாங்க அப்படின்றதையும் பரவலா வந்து பேசப்படுது.
ஆமாம்,
அத பத்தி நீங்க சென்னையில எந்தெந்த இடத்துல சீட்டு குடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக எங்களுக்கு வந்து சென்னையில் கொடுத்தா நாங்கள் ஜெயிப்போம். எதில் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, திருவிக்கா நகர், எக்மோர், எழும்பூர் தொகுதி, இது ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஓட்டு தான் அதிகம்.
ம். ம்.
தலித் பட்டியலின சமூகத்தின் ஓட்டு தான் அதிகமாக இருக்குது.
ம்.
இதை வச்சு தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த வட்டம் கூட்டணி கட்சிகள் யாருக்கும் கொடுக்காம டைரெக்டாக விசிகாவுக்கு கொடுங்க, நாங்கள் வந்து நின்று அதில் வந்து ஜெயிச்சுக்கிறோம், நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு கேட்பார் தலைவர் கேட்பார், அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ம். ம். ஓகே. இப்போ sangathamizhan சார் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா 2வது பெரிய கட்சி நாங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு கூட்டணியில.
ஆமாம் ஆமாம்,
ஸோ 2வது பெரிய கட்சி வந்து விசிகா தானா?
கண்டிப்பாங்க.
ம்.
சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வர எல்லாம் எங்கே எங்கள் தலைவர் போனாலும் சரி, நீங்கள் வேணால் எடுத்து பார்த்துக்கோங்க தரவுகள் எடுத்து, எங்கே போனாலும் இப்போ வர்றேன்னு சொல்லி எங்கள் தலைவர் அறிவிப்பு கொடுத்த அரை மணி நேரத்தில் அங்கே கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேர் கூடுறாங்க.
ம். ம். ம்.
எந்த மாவட்டத்துக்கு போனாலும் ஒரு 15,000 பேர் குறைந்தபட்சம் கூடுறாங்க.
ம். ம்.
ரெண்டாவது வலுவான கட்டமைப்பு இருக்குது.
ம்.
சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வர எங்கே எல்லா இடத்துலையுமே வந்து வலுவான கட்டமைப்பு, முகாமில் மாவட்டத்திலேருந்து முகாம் வர வலுவான கட்டமைப்பு வச்சிருக்கிற கட்சி நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு ஏடிஎம்கே டிஎம்கே வந்து எந்த அளவுக்கு கீழே கட்டமைப்பு பண்ணியிருந்தாங்களோ அதை விட ஸ்ட்ராங்காக, அதை விட ஒரு மடங்கு அதிகமாகவே நாங்கள் வந்து கட்டமைப்பு பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
அப்போ நாங்கள் தான் அது வந்து ரெண்டாவது கட்சி, ரெண்டாவது வலிமையான கட்சி நாங்கள் தான்.
ஓகே. இப்போ நேத்து வந்து பாத்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து உங்க தலைவரை வந்து அவரோட ஆபீஸ்ல போய் பார்த்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ என்ன விஷயமா பார்த்திருக்காங்க? தொகுதிக்காக தானா?
கண்டிப்பாக தொகுதிக்காக தான் இருக்கும். வந்து பார்த்தாங்க, ஒரு அரை மணி நேரம் எல்லாரும் வெளியில் போக சொல்லிட்டு துணை முதல்வரும் எங்கள் தலைவரும் வந்து பேசுனாங்க.
ம். ம். ம்.
இதுலேயே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா ஒரு கட்சியின் தலைவர் ஒரு துணை முதல்வர் வந்து தேடி வந்து எங்களோட அலுவலகத்தில் வந்து எங்கள் தலைவரை பார்த்து பேசுகிறாங்கன்னா அப்போ அது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருந்திருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
கண்டிப்பாக அதை வந்து தொகுதி பங்கீடு சம்மந்தமாக தான் பேசியிருப்பாங்க.
ஓகே. இப்போ நீங்க எதிர்பார்த்த அளவு சீட்டு வந்து ஒருவேளை திமுக கொடுக்கலன்னா உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
கொடுப்பாங்க, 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 கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஓகே.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
கண்டிப்பாக திமுக கொடுப்பாங்க.
மேடம், அடுத்ததா ஒரு கேள்வி. விஜய் வந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருக்காரு. அதை நான் என்னன்னு இப்ப படிக்கிறேன், அதுக்கு நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
53 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதைக் கண்டு நாள்தோறும் நாக்கு குளறி உளறும் அந்த கட்சிக்கு நாம் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா அப்படின்னு ஒரு பாப்பா பாட்டு பாடியிருக்காரு.
நான் இந்த விஜய் வந்து ஆரம்பத்தில் வந்தப்போ ஒரு சொன்ன எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருந்தேன்.
ம்.
விஜய் வந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட்டு, எங்கள் தலைவர் வந்து அதான் ஆதவர்ஜுனா போன டைம் அங்கே போய் தாவேக்கால சேர்ந்த டைமில் ஒரு இது கேட்டு, எங்கள் தலைவர் வந்து பேராசிரியர், அரசியல் பேராசான், அவர் பேராசிரியர்.
தாவேக்கலிசம். ம்.
அவர்கிட்ட வந்து மோதுற அளவுக்கு நேற்று பேஞ்ச மலையில் முளைச்ச காளான் அப்படின்னு ஒரு சொல்லியிருந்தேன், ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுன்னு. அது கரெக்டாக ப்ரூவ் பண்ணியிருக்காப்புல பார்த்தீங்களா? பாப்பா பாட்டு பாடி, பாப்பா பாட்டு பாடுற வயசு அவருக்கு.
ம். ம்.
பாரதியாருன்னு நினப்பா பாப்பா பாட்டு எழுத.
ம்.
பவள விழா கொண்டாடும் என்னது பவள விழா கொண்டாடும் நாயகனா?
பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா.
பவள விழா பார்த்த பாப்பா அப்படின்ற உனக்கே தெரியுது, அது பவள விழா கொண்டாடின கட்சி அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்குது.
ம்.
நீ நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு நீ அவங்கள வந்து பேசுகிற அப்படின்னா இது வந்து எந்த விதத்தில்? அது அவங்களுக்கு நீ பாப்பா பாட்டு பாடி காட்டுறேன்னா அப்போ நீ சைல்டு எவ்வளோ சைல்டிஷாக இருக்கான்னு இதிலே தெரிய வேணாமா?
அவரை பார்த்து இந்த கட்சி பயப்படுதுன்னு சொல்றாங்களே, தவெகவை பார்த்து அந்த பவள விழா கட்சி பயப்படுது அப்படின்னு அதுல மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ஏன் என்ன சீட் எதுவும் வாக்கு எத்தனை சதவீதம் நிரூபிச்சிருக்காராமா எலெக்ஷன் நின்று?
ம். இல்ல, அவர் ரொம்ப கான்பிடென்டா நாங்க ஜெயிச்சிருவோன்ற மாதிரி தானே பேசியிருக்காரு.
அதாவது கான்ஃபிடென்ட்டு, ரொம்ப கான்ஃபிடென்ட் ஓகே தான், ஓவர் கான்ஃபிடென்ட்டு அதெல்லாம் ஓகே தான், அவருக்கு இருக்கட்டும், அது அவர் அளவோட வச்சுக்கட்டும்.
ம். ம்.
பட் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
களம்னா என்னன்னு தெரியாத ஒரு ஆள். இப்போது எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஸ்டாலின் முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், எங்கள் தலைவராக இருக்கட்டும், சீமான் கூட எடுத்துக்கோங்க, எல்லாருமே வந்து மக்கள்கிட்ட போயிட்டு களத்தில் நின்று மக்களை நேருக்கு நேராக சந்தித்து மக்களோட பிரச்சனைகளை தன்னோட பிரச்சனையாக கையில் எடுத்து அதன் மூலமாக வழக்குகள் வாங்கி இப்போ வர கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் வாய்தாக்கு இப்போ வர எங்கள் தலைவர்லாம் வாய்தா இன்ன வரைக்கும் வாய்தாக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்காரு.
ம். ம்.
இது சீமானும் வாய்தாவுக்கு போயிட்டு தான் இருக்காப்புல. இப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போ சீமான் நல்லவர்லாம் சொல்ல வரல, பட் இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் களத்தில் நின்னாப்புல.
ம். ம்.
இவர் வந்து தான் வந்து ஒரு பெரிய ஆக்டரு, பெரிய உச்சபட்ச நட்சத்திரம்.
ம்.
நம்ம இந்த நட்சத்திரங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம்.
இப்போது ஓகே, இவர் வந்து நடிகராக கூட இருக்கட்டும், இவர் நாளைக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யறதா கூட இருக்கட்டும், நல்லது செய்ய நான் ரெடியா இருக்கேன்னு இவர் சொல்றத வந்து எப்படி தெரியுமா அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கணும்?
ம். ம். ம்.
கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சுல்ல, இந்த 2 வருஷத்தையாவது மக்களை நேரடியாக போய் சந்திச்சிருக்கணும்.
ஆமா. ம். ம்.
ஏதோ ஓரளவுக்கு மக்கள் பிரச்சனைகளையாவது இறங்கி நின்றுக்கணும். நான் உச்சியில தான் இருப்பேன், கீழே இறங்கி வரமாட்டேன்.
ம்.
ஒரு ஒரு இப்போ கவின் படுகொலை நடந்துச்சு, அந்த விஷயத்துக்கு வாயே திறக்கலை.
ம்.
பட் ஒரு அந்த இடத்துக்கு நேராவது போயிட்டு இருக்கலாம். ஒரு ஒரு நடிகர் இங்கே கிடையாது.
ம்.
நீ அரசியல் வந்துட்டாலே நீ ஒரு அரசியல்வாதி தான்.
அரசியலுக்கு வந்துடும். ம்.
சாதாரணமாக எல்லாரையும் போல தான் நீ. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு இஷ்யூ நடக்குது, ஒரு சாதிய வன்கொடுமை நடக்குது. இப்போ மேல்பாதி பிரச்சனையெல்லாம் இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் நடந்துச்சு.
ம்.
வேங்க வயல் பிரச்சனை எல்லாமே வந்து இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் நடந்துச்சு. இந்த விஷயத்துக்கெல்லாம் இவர் போய் பேசியிருக்கலாம், நின்றுக்கலாம்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எதுலேயுமே வந்து நிற்காம ஒரு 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 4 பிள்ளைங்க படிப்புக்கு கூட நீ உதவி செஞ்சிருக்க மாட்ட.
ம்.
இப்போ சூர்யாவை எடுத்துக்கோங்களேன், அப்போ ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு அது வந்து ஒரு எவ்வளோ பேரை படிக்க வைக்கிறாரு, எவ்வளோ பேரும் அதனால பயனடைகிறாங்க.
ஆமா.
இன்னைக்கு இப்போ கல்வி வந்து பெரிய கனவுல இருக்கிற, அதாவது படிக்கவே முடியாது நம்மளால, இதெல்லாம் முடியாது அப்படின்னு நினச்ச குழந்தைங்க கூட இன்னைக்கு சூர்யாவால் படித்து ஒரு பெரிய அவங்க குடும்பத்தையே முன்னேற்ற அளவுக்கு ஆயிருக்காங்க, சாதாரண குழந்தைங்க.
ம். ம். ம்.
நீ அது மாதிரி கூட எதுவுமே பண்ணலை.
ம்.
எதுவுமே பண்ணாமல் நான் முதலமைச்சர் ஆனாதான் எனக்கு பெட்ரோமேக்ஸ் லைட்டை தான் வேணும், நான் முதல்வர் ஆனால் மட்டும்தான் நல்லது செய்வேன், அது வரை நான் செய்ய மாட்டேன், இப்படி தான் இருக்கேன்னா நீ சுயநலவாதின்னு இதுலேயே தெரிலையா?
ம். ம். ம்.
மக்கள் இதை வந்து யோசிச்சு பார்க்க மாட்டாங்களா? உண்மையாகவே நீ வந்து மக்கள் மேலே விருப்பம் இருந்துச்சுன்னா நீ ஆரம்பத்திலே நீ பண்ணியிருக்கணும், இறங்கில நீ ஒர்க் பண்ணியிருக்கணும்.
ம்.
எதுவுமே பண்ணாமல் நான் முதல்வர் ஆயிடுவேன் அப்படின்னா, முதல்வர் சீட்டில் உட்காந்ததுக்கப்புறமா தான் நல்லது பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கு வந்து தமிழ்நாடு பொறுப்பு இது அது வந்து சரிப்பட்டு வராது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லாத்தையுமே யோசிப்பாங்க, எல்லாத்தையுமே ஆராய்வாங்க.
ம்.
ரெண்டாவது, திராவிட கட்சிகளால் மக்களுக்கு நடந்திருக்க விஷயங்கள் நிறையா நடந்திருக்குது, அதையும் மக்கள் வந்து யோசிப்பாங்க.
ம். ஓகே. இப்போ நிறைய பரவலா பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விசிகால இருந்து நிறைய இளைஞர்கள் வந்து விஜயோட கட்சியில சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ்லாம் வருது. அது உண்மையா? எந்த மாதிரி நீங்க சொல்றீங்க?
ஏன் விசிகால மட்டும்தான் வந்து போறாங்களா? வேற கட்சியில இருந்து யாருமே போகலையா?
இல்ல, அதாவது முன்னாடி நாம் தமிழர்ல இருந்தும் அந்த மாதிரி ஒரு பேச்சு வந்தது. விசிகால இருந்தும் நிறைய இளைஞர்கள் போயிட்டாங்க.
விசிகாவில இருந்து இளைஞர்கள் போறதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு கிடையாது.
ம்.
அப்படி போறாங்க அப்படின்னா அவங்க கொள்கை பிடிப்போட இருக்க மாட்டாங்க. கொள்கை ஏத்துக்காதவங்க போறவங்களா நாங்கள் விசிகான்னு நீங்க சொல்லவே கூடாது.
ம்.
விசிகாவில் இருக்கவங்க போக மாட்டாங்க.
ம்.
அப்படி போனாங்கன்னா அவங்க விசிகாவே கிடையாது. விசிகாவோட கொள்கையை உள்வாங்காதவங்க தான் போயிருப்பாங்க.
ம்.
எல்லா கட்சியிலேருந்து தான் போகிறாங்க. பட் எல்லா கட்சியை பற்றி யாரும் பேச மாட்றாங்க. எல்லா கட்சியில் இருக்கிறவங்களும் அந்தந்த இளைஞர்கள் பாப்பா அவங்க ஒரு கட்சியில் இருப்பாங்க, அதோட குழந்தைகள் வந்து போவாங்க, போகிறாங்க தான்.
ம். ம்.
ஆனால் மற்ற கட்சிகளை பற்றி யாரும் பேச மாட்றாங்க. விசிகாவை மட்டும் தான் எல்லாருமே வந்து கரெக்டாக விசிகாவிலேருந்து போகிறாங்க, விசிகாவிலேருந்து அவன் விசிகாவிலேருந்து யாரும் போக மாட்டாங்கங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
200% யாருமே போக மாட்டாங்க, போக மாட்டாங்க.
விசிகால இருந்து யாரும் போக மாட்டாங்க. ஓகே. கடைசியா ஒரு கேள்வி மேடம். இந்த எஸ்ஏஆர் திட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எடப்பாடி கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. திமுக வந்து இந்த எஸ்ஐஆரை பார்த்து ஏன் பயப்படுது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த எஸ்ஐஆர் பத்தி?
இது எஸ்ஐஆர் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான் கொண்டு வராங்க.
ம்.
இப்போது முன்னாடி வந்து அந்த வாக்காளர் சேர்ப்பு எடுப்பு இதெல்லாம் வந்து சரிபார்த்தல்லாம் இந்த நடக்கும் தான்.
ம்.
அது வந்து எப்பயும் ஆஸ் யூஷுவல் எல்லா வருஷம் எல்லா எலெக்ஷனுக்கும் நடக்கிற ஒரு ஒரு இதுதான் அது.
ம்.
அது அது மாதிரி நடத்தாமல் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத புதுசாக ஒரு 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 கான்செப்ட் கொண்டு வந்து பண்ணுறாங்க.
ம்.
இந்த கான்செப்ட் வந்து ஒன் இயருக்கு முன்னாடியே இவங்க வந்து பண்ணியிருக்கணும். எலெக்ஷன் இந்த நடத்த போகிற இந்த வருஷத்தில் பண்ணக்கூடாது.
ம்.
அப்போ அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க வந்து அதை பண்ணாமல் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது இதில் வந்து யாரெல்லாம் வந்து இந்த பிஜேபிக்கு எதிர்ப்பான வாக்காளர் அப்படிங்கிறத அதில் ஃபில்ட்ரு பண்ணி அவங்கள ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இவங்க இந்த இதில் வந்து இப்போ ஒரு 2 கோடி வாக்காளர்களை வந்து இதுல இருந்து எடுக்கிறதுக்கான செயல் திட்டத்தில் அவங்க இதை வந்து கொண்டு வர்றாங்க.
ம். ம்.
இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பீகாரில் இப்போ ஆல்ரெடி நடந்த விஷயங்கள்ல எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது.
ம். ஆமா.
சேம் அதே தான். இப்போ ஒரு இடத்துல நமக்கு வந்து அதை வந்து காட்டிட்டாங்க. அது வந்து நமக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம வந்து பார்த்துட்டோம்.
ம்.
கண்ணார பார்த்ததுக்கப்புறமும் நம்ம நாட்டிலையும் அதை வந்து நம்ம மாநிலத்திலையும் வந்து அதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அப்போ நம்ம முட்டாளாக தானே இருப்போம்.
ம்.
அது தெரியாமல் இருந்துட்டு இங்கே கொண்டு வந்தால் இப்போ எடப்பாடி பேசுகிற கரெக்டு.
ம்.
எடப்பாடி வந்து எப்பயுமே வந்து நான் தான் ஒரு முட்டாள் அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு தான் இருப்பார் எல்லா விஷயத்துலையுமே வந்து.
ம்.
இப்போ பிஜேபிக்கு சொம்படிக்கிறதுல வந்து தான் ஒரு முட்டாள் அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ம்.
அதுபோல் இப்போ அங்கே கண் கூட பார்த்த ஒரு விஷயத்த இங்கே தமிழ்நாட்டு மேலே உண்மையிலே அக்கறை இருந்துச்சுன்னா எடப்பாடி இந்த வார்த்தை பேசியிருக்கவே மாட்டார்.
ம்.
எடப்பாடிக்கு அரசியல் தெரியலை, அரசியல் புரிதல் இல்லை அப்படிங்கிறதா இதோட தெரியுது.
அப்ப எஸ்ஐஆரால வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்து வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பெரிய பாதிப்பு வரும். எஸ்ஐஆர் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா பெரிய பாதிப்பு வரும்.
Okay madam.
Okay,
உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி சார்.